வெள்ளம் வெயில்ல உருகதாங்க செய்யும், அது தெரியாதா? வெள்ளத்தோட மெல்டிங் பாயிண்ட் என்ன?
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் பாருடா.
இந்த அழுக்கு கோட்டு சரவணன் இன்னும் திருந்தலைங்க, இன்னும் திருந்தலை. நேஷனல் மீடியால போய் சாணி அடி வாங்கிட்டு வந்து கூட இந்த அழுக்கு கோட்டு சரவணன் திருந்தவே இல்லை. சமீபத்தில் ஒரு தனியார் தொலைக்காட்சியில விவாத நிகழ்ச்சி நடக்குது. அதுல பாத்தீங்கன்னா பிஜேபியை சேர்ந்தவர் ஒரு வாதத்தை முன்வைக்கிறாரு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்னையா அது திமுகவை சேர்ந்தவங்க வந்து சமூக நீதி சமூக நீதினு சொல்றீங்க, ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல இருந்து கருணாநிதி கருணாநிதி கருணாநிதினு சொல்லிட்டு இருந்தீங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா ஸ்டாலின் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க. இப்ப பாத்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் உதயநிதி ஸ்டாலின் சொல்லிட்டு இருக்கீங்க. ஒரு குடும்பத்துக்கு முழுக்க முழுக்க ஜே போட்டுட்டு இருக்கீங்க. இதுல என்னையா சமூக நீதி இருக்கு அப்படின்னு அவர் நியாயமான ஒரு கேள்வியை முன் வச்ச உடனே இந்த அழுக்கு கோட்டு சரவணன் இருந்துகிட்டு, யோ யோ என்னையா சொல்றீங்க என்னையா சொல்றீங்க அப்படின்னு சரவணனுக்கு என்ன சொல்லணும்னு தெரியாம கடைசியில அவரையும் ஒரு மேல பேச போய் அவரும் ரிட்டர்ன் சரியா வச்சு செஞ்சுட்டாரு.
பேசிட்டு கவிதா இருக்கிற பேசிட்டு இருக்கிற அப்புறம்.
அப்படி துப்பிட்டு கிளம்ப பாரு.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஜனநாயகத்தோட நான்காவது தூண் அப்படின்னு நம்ம எல்லாம் மீடியாவை சொல்லுவோம். ஆனால் தமிழகத்தில் இருக்கின்ற பெரும்பாலான தொண்ணூறு விழுக்காட்டுக்கு மேற்பட்ட மீடியாக்கள் அறிவாலயத்தோட நான்காவது தூணாக தான் செயல்பட்டு வராங்க. திமுகவுக்கு படுத்துக்கிட்டு நின்றுக்கிட்டு எப்படி எப்படியோ முட்டு கொடுத்துட்டு வராங்க. தப்பு செஞ்சது திமுக காரனா இருந்தா, தப்பு செஞ்சது திமுகவா இருந்தா செத்தா கூட விவாதம் பண்ணக்கூடாதுடா அப்படிங்கிற ஒரே நோக்கத்தோட தான் தமிழகத்தில் இருக்கின்ற கொத்தடிமை மீடியாக்கள் செயல்பட்டு இருக்காங்க. ஆனா அப்படிப்பட்ட கொத்தடிமை மீடியாவை சேர்ந்த ஒரு செய்தியாளரை, அதாவது திமுகவோட MLA பழனியாண்டி அப்படிங்கிற ஒரு MLA, அந்த எம்எல்ஏவோட குவாரியில முறைகேடு நடக்குது அப்படின்னு இந்த கொத்தடிமை மீடியாவை சேர்ந்த யாரோ உப்பு போட்டு சாப்பிட்ற செய்தியாளர் போல இருக்கு, அவர் நேரா கேமராவை தூக்கிட்டு அங்க போயிருக்காரு. அங்க போனோடனே என்னது திமுக ஆட்சி நடக்கையில திமுக எம்எல்ஏவோட குவாரிக்குள்ளே வருவீங்களா அப்படின்னு அந்த செய்தியாளரை அவங்களுடைய கேமராவெல்லாம் பிடிச்சி அடிச்சு நொறுக்கி அவங்கள வந்து ரொம்ப கொடூரமான முறையில் தாக்கியிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, அவங்களுடைய கேமரா லைவ் போடுற அந்த மெட்டீரியல் எல்லாத்தையும் சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தைந்து லட்சம் ரூபாய்க்கான மெட்டீரியலையும் கேமராவையும் அந்த பழனியாண்டி அப்படிங்கிற MLA சேதப்படுத்தியிருக்காப்புல. இது இன்னைக்கு தமிழகம் முழுவதும் பரபரப்பாக பேசப்படுகின்ற செய்தியா மாதிரி இருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த பழனியாண்டி MLA தாக்குற வீடியோ ஹெச்டி வீடியோ கூட வெளியாகி ரொம்ப தெளிவான வீடியோ வெளியாக இருக்கு. ஆனால் இதுவரைக்கும் அந்த MLA மீது காவல்துறை நடவடிக்கை எடுக்கல, கைது பண்ணல. அதுலேயும் ஒரு கேவலமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கேயாவது மணிப்பூர்ல ஏதாவது ஒரு செய்தியாளர்கள் தாக்கப்பட்டாலோ இல்லை வேற ஏதாவது இடத்துல தாக்கப்பட்டாலோ இங்க இருக்கின்ற இந்த சில்லற பசங்க எல்லாம் அப்படியே தையத்தக்க தையத்தக்கான்னு பயங்கரமா குதிப்பாங்க. இங்க இருக்கின்ற கோவன் மாதிரி கோவணங்கள் எல்லாம் கோவணத்தை அவுத்து போட்டு ஆட்டம் பயங்கரமான ஆட்டத்தை போடுவாங்க. இந்த உண்டியல் கம்யூனிஸ்ட் பயிலும் இருக்காங்களே அவங்க எல்லாம் ஒப்பாரி வைப்பாங்க ஒப்பாரி வைப்பாங்க.
ஆனா ஒருத்தன் கூட இந்த பிளாஸ்டிக் சேர் திருமாவில இருந்து ஒருத்தன் கூட வாயே திறக்கிறாங்க, வாயே திறக்கல. அதுலயும் பாத்தீங்கன்னா கேவலத்திலையும் கேவலம் இங்க இருக்கின்ற பத்திரிகையாளர் சங்கம் அப்படின்னு இருக்காங்கல்ல, அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா பிஜேபியை சேர்ந்த யாராவது ஏதாவது ஒண்ணு செய்தியாளர்களை நோக்கி சொன்ன உடனே ஐயோ செய்தியாளர்களை அவமானப்படுத்திட்டாங்க, எங்களுக்கு அவமானமா போச்சு அப்படின்னு பயங்கரமான போராட்டம் பண்ணுவாங்க, கண்டனத்தை எல்லாம் பக்கம் பக்கமா எழுதுவாங்க. ஆனா திமுக எம்எல்ஏக்கு எதிராக இவங்க ஒரு பேச்சு கூட பேசலைங்க, ஒரு பேச்சு கூட பேசல. அந்த அளவுக்கு படு கேவலமா இருக்கு ஜனநாயகத்தோட நான்காவது தூண் தமிழ்நாட்டில். இந்த கேவலமான விஷயங்கள் மீண்டும் மீண்டும் பயங்கரமா தொடர்ந்துட்டு இருக்கு. இதற்கு தமிழக பாரதிய ஜனதா கட்சி முன்னாள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் கடுமையான கண்டனத்தை தெரிவித்திருக்காரு. செய்தியாளர்கள் மீதான எம்எல்ஏவின் தாக்குதல் ஜனநாயகத்துக்கே மிகவும் அவமானகரமானது. அதுவும் பார்த்தீங்கன்னா திமுகவோட எம்எல்ஏவா இருந்தா அது வந்து கனிம வளத்தை கடத்துறதுக்கு எந்த தப்பை வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான லைசன்ஸா அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் கேள்வி கேட்டிருக்காரு. உடனடியாக இந்த தாக்குதலை நடத்தின எம்எல்ஏவை உடனடியாக கைது பண்ணணும் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் தனது கண்டனத்தை வலுவா பதிவு பண்ணியிருக்காரு. அடுத்து பாத்தீங்கன்னா பப்பு ராகுல் பூந்தி. பப்பு ராகுல் பூந்திக்கு மண்டையில மூளை இல்லை அப்படிங்கிறத, முட்டா பைசு அப்படிங்கிறத நிமிடத்துக்கு ஒரு முறை நிரூபிச்சுட்டு வராங்க. பப்பு ராகுல் பூந்தியை பொறுத்த அளவுக்கு எப்பெல்லாம் நாடாளுமன்றம் தொடங்குதோ உடனடியாக ஏதாவது ஒரு பிரச்சனையை தூக்கிட்டு வந்துருவாங்க. மக்களுக்கான திட்டங்கள் நிறைவேறக்கூடாது அப்படிங்கிறது தான் இவங்களுடைய நோக்கமா இருக்கு. அதான் பப்பு ராகுல் பூந்தி இங்க இருக்கின்ற திமுக, உண்டியல் கம்யூனிஸ்ட் எல்லா பயலையும் சேர்த்துக்கிட்டு ஏதாவது ஒரு பொய்யான விவகாரத்தை எடுத்து நாடாளுமன்றத்தை முடக்கிறது தான் இவங்களுடைய ரெகுலர் வேலையா இருக்கு, ரெகுலர் வேலையா இருக்கு. இப்போ பப்பு ராகுல் பூந்தி ஒரு புத்தகத்தை தூக்கிட்டு வந்திருக்காப்ல. என்ன புத்தகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா வெளிவராத புத்தகம், முன்னாள் ராணுவ தளபதி எழுதிய ஒரு புத்தகம். அது இதுவரைக்கும் வெளியிலே வரல, ராணுவம் சென்சார் பண்ணிட்டு இருக்கு. அந்த புத்தகத்துல பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பற்றி ராணுவ தளபதி குறிப்பிட்டிருக்காரு. அதனால அவைய முடக்கியே ஆகணும், அவைய முடக்கிட்டு அதை பத்தி விவாதிக்கணும், பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் உடனடியாக அதை பத்தி பேசணும் அப்படின்னு பப்பு ராகுல் பூந்தி கிறுக்குத்தனமா பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் இவங்க வைக்கிற குற்றச்சாட்டை பாருங்க. இந்தியா சீனா போரின் போது ராணுவ தளபதி பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள்ட்ட கேட்டாராம், இப்ப நம்ம என்ன செய்யறது அப்படின்னு கேட்ட உடனே பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சூழ்நிலைக்கு தகுந்த போல என்ன வேணாலும், அந்த சூழ்நிலைக்கு தகுந்த போல நீங்க என்ன வேணாலும் முடிவை எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாராம். அது வந்து மிகப்பெரிய தவறு, அந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாது அப்படின்னு பப்பு ராகுல் பூந்தி கிறுக்குத்தனமா பேசிட்டு இருக்காங்க. அதாவது நம்முடைய ராணுவ வீரர்களை பன்னிஸ்தான் பன்னிஸ்தான் பயில்வ ராணுவ வீரர்களோட தலையை வெட்டி ஃபுட்பால் விளையாண்டாங்க, ஃபுட்பால் விளையாண்டாங்க காங்கிரஸ் காலத்துல. அப்பெல்லாம் வாய் மூடி மௌனியா இருந்த பப்பு ராகுல் பூந்தி இன்னைக்கு என்னென்ன பேசுறாங்க பாத்தீங்களா? பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் ராணுவத்திட்ட போய் நீங்க இந்த துப்பாக்கி எடுத்து இப்படி சுடணும், இந்த துப்பாக்கி எடுத்து இப்படி சுடணும் அப்படின்னு சொல்லுவாரு. அவர் ராணுவத்துக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ரீடத்தை கொடுத்து அடிச்சு விளையாடுங்க அப்படின்னு எப்பவுமே சொல்லுவாரு. ஆபரேஷன் சிந்தூர் விஷயத்துல எல்லாருக்குமே தெரியும், ராணுவத்துக்கு ஃப்ரீ ஹேண்ட் கொடுத்துட்டாரு. என்ன வேணாலும் பண்ணுங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க, நம்மளை தொட்டான் பாருங்க அந்த பன்னிஸ்தான் தீவிரவாதி பயிலுவா, அவங்கள விடவே கூடாது அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் ராணுவத்துக்கு மிகப்பெரிய அளவில் வந்து சப்போர்ட் பண்ணாரு. ஆனா இந்த பப்பு ராகுல் பூந்தி அதெல்லாம் தவறு, அதெல்லாம் பண்ணவே கூடாது அப்படின்னு கிறுக்குத்தனமா பேசிட்டு இருக்காங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டை சேர்ந்த இந்த திமுக எம்பிக்கள் கூட தனிச்சுதுன்னா கொஞ்சம் ஓட்டு வாங்கக்கூடிய எம்பிக்கள் கூட பேசாம இருந்துட்டு இருக்காங்க. ஆனா இவங்க கூட்டணி இல்லாம நாலு ஓட்டு வாங்க கூட வக்கில்லாத சோடிமணி, சு வெங்கடேசன், அப்புறம் விருதுநகர் எம்பி மாணிக்கம் தாகூரா அவரெல்லாம் சேர்ந்துக்கிட்டு நாடாளுமன்றத்தில் நாங்கள் என்ன பண்ணுவோம் தெரியுமா அப்படி இப்படின்னு தங்களை வெளியில காட்டிக்கிறதுக்காக பயங்கரமான சீனை போட்டு சபாநாயகர் வந்து யோ இல்லை இவங்களை தூக்கி வெளில போடுங்க அப்படின்னு காவலர்களை வச்சு சொல்லி தூக்கி வெளியில போட்டு அவங்கள சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க.
நின்னா செருப்பு மேல விழுந்துருமே.
இதை கேட்டோடனே தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பெரிய ஜனநாயகவாதி பாருங்க, உடனடியாக கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு. இது மாதிரி எம்பிக்களை பதிமூணு எம்பிக்களை சஸ்பெண்ட் பண்ணிட்டீங்க, இதெல்லாம் வந்து ஜனநாயகத்துக்கு எதிரானது அப்படின்னு அவரை ஆத்திட்டு இருக்கையில, ஐயா ஸ்டாலின்ஜி நீங்க இங்க சட்டப்பேரவையில எப்படி ஜனநாயகமா நடக்கிறீங்க, எவ்வளவு எம்எல்ஏக்களை வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற லிஸ்ட்டை எடுத்து போட்டு மக்கள் இன்னைக்கு நார் நாரா நார் நாரா கிழிச்சிட்டு இருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இந்தியா அமெரிக்கா வர்த்தக ஒப்பந்தம். இந்த வர்த்தக ஒப்பந்தம் சக்சஸ்ஃபுல்லா முடிஞ்ச உடனே எல்லா பயலும் ரூம் போட்டு கவர்றாங்க. பப்பு ராகுல் பூந்தியெல்லாம் ஐயையோ இதை வச்சு அரசியல் பண்ணலாம்னு நினைச்சிட்டு இருந்தோமே, இப்படி ஆயிப்போச்சு. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம பங்காளியா இருக்கிற பன்னிஸ்தானா இருக்கட்டும், பங்களாதேஷா இருக்கட்டும், பக்கத்தில் இருக்கிற நாடுகளுக்கெல்லாம் இந்த ட்ரம்ப் இருபது இருபத்தஞ்சுன்னு வரியை போட்டுட்டு பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்களுக்கு இந்தியாவுக்கு மட்டும் வெறும் பதினெட்டு விழுக்காடு போட்டாரு, ஐயையோ இதை வச்சு அரசியல் பண்ண முடியாது அப்படின்னு பப்பு ராகுல் பூந்தி எல்லாம் ரூம் போட்டு கதறிட்டு வராங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா பப்பு ராகுல் பூந்தியோட கேவலமான எண்ணத்தை பாருங்க. அமெரிக்கா வந்து இந்தியா மீது ஐம்பது விழுக்காடு வரியை போட்டப்ப பப்பு ராகுல் பூந்தி என்ன தெரியுமா சொன்னாப்ல, அமெரிக்காவின் வரி விதிப்புகளால் இந்தியாவில் ஜவுளி தொழில் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது, செயலற்று கிடக்கும் பொருளாதாரத்தை மீட்டெடுக்க அமெரிக்காவுடன் பிரதமர் ஒப்பந்தம் மேற்கொள்ள வேண்டும் அப்படின்னு, அதாவது அமெரிக்காவோட உடனடியாக ஒப்பந்தம் மேற்கொள்ள வேண்டும் அப்படின்னு இதே வாய், இதே பப்பு ராகுல் பூந்தியோட வாய் தான் பேசிச்சு. ஆனா இந்த ஒப்பந்தம் சக்சஸ்ஃபுல்லா நிறைவேறின உடனே பப்பு ராகுல் பூந்தி அந்த பல்ட்டி அடிச்சு என்ன தெரியுமா பேசியிருக்காப்ல, வர்த்தக ஒப்பந்த விவகாரத்தில் அமெரிக்காவின் நெருக்கடிக்கு பிரதமர் மோடி பணிந்து விட்டார் அப்படின்னு. எவ்வளவு கேவலமான ஜென்மங்கள் பார்த்தீங்களா? இவங்களை பொறுத்த அளவுக்கு நாட்டுக்கு நல்லதும் நடக்கக்கூடாது, பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் என்ன செஞ்சாலும் குறை சொல்லணும், ஏதாவது பண்ணி இந்த நாட்டோட பொருளாதாரத்தை சீரழிக்கணும் அப்படிங்கிற ஒரே எண்ணத்தோட தான் இந்த இண்டி கூட்டணியில தொடர்ந்து செயல்பட்டு வராங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா காங்கிரஸ் கூட்டணியில இருக்கிற திமுக காங்கிரஸை விட நாங்க படு கேவலமான விஷயங்கள் பண்ணுவோம், கேவலமான விஷயங்களை தான் நாங்கள் பண்ணிக்கிட்டே இருப்போம் அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய செயல்பாடுகள் இருக்கு. சமீபத்தில் நாடாளுமன்றத்தில் தமிழ்நாட்டை சேர்ந்த நிர்மலா சீதாராமன் அவர்கள் நிதியமைச்சர் பட்ஜெட்டை தாக்கல் பண்ணாங்க. உண்மையிலே சிறப்பான பட்ஜெட், அனைத்து மக்களாலும் பாராட்டப்படக்கூடிய பட்ஜெட்டாக இருந்தது. ஆனால் அந்த பட்ஜெட்டை பார்த்தோன்னே திமுக காரவங்களுக்கு மிகப்பெரிய வயத்தெரிச்சல். அப்படி வயத்தெரிச்சல் இருந்தா நாங்கள் தான் போஸ்டர் அடிச்சு விட்டுறோம், நாங்கள் தான் இந்த விமர்சனத்தை வைக்கிறோம் அப்படின்னு தைரியமாக பண்ணியிருக்கணும். ஆனால் திமுக காரங்க என்ன தெரியுமா பண்ணியிருக்காங்க? கீழே எந்த வித யார் நோட்டீஸ் அடிச்சான்னு எதுவும் கிடையாது, சும்மா ஒரு முட்டையை போட்டுட்டு பாஜக அதிமுக ஒன்றிய அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பட்ஜெட்டில் தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கிய நிதி அப்படின்னு போட்டு ஒரு முட்டை ஒன்று போட்டு வச்சிருக்காங்க. உண்மையிலேயே இது திமுகவுக்கு தைரியம் இருந்தா நாங்க சொல்றோம் தமிழ்நாட்டுக்கு எதுவுமே ஒதுக்கலை அப்படின்னு கீழே வந்து திமுக அப்படின்னு போட்டிருக்க வேண்டியதுதானே. ஏன்னா பேச மாட்டாங்க, போட மாட்டாங்க. ஏன்னா தமிழகத்துக்கு மிகப்பெரிய அளவில் நிதி ஒதுக்கியிருக்காங்க, ரயில்வே திட்டங்களை அறிவிச்சிருக்காங்க அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். அதனால திமுக எங்கேயாவது பிரச்சனை ஆயிரும், சட்ட ரீதியாக பிரச்சனை ஆகிரும் அப்படிங்கிறதுனால எந்த பேரையும் போடாம மொட்டை நோட்டீஸை ஒட்டியிருக்காங்க, கேவலமான விஷயத்தை பண்ணியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு புகைப்படம் செம வைரலா போயிட்டு இருக்குங்க. நாங்க ஆட்சிக்கு வந்தோடனே அனைத்து மாணவர்களோட கல்வி கடனையும் ரத்து பண்ணுவோம் அப்படின்னு திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வாக்குறுதி கொடுத்தாங்க பாருங்க. அந்த புகைப்படம் இன்னைக்கு செம வைரலா போயிட்டு இருக்கு. எல்லாரும் என்ன தெரியுமா, எல்லா மாணவர்களும் என்ன தெரியுமா போட்டு பதிவு போடுறாங்க, ஐந்தாம் ஆண்டு நினைவஞ்சலி. இந்த வாக்குறுதியை திமுக கொடுத்த ஐந்து ஆண்டுகள் வந்து முடிவடை போகுது, ஆனா இதுவரைக்கும் அந்த வாக்குறுதி செத்துதான் கிடக்கு அப்படின்னு நினைவஞ்சலி அப்படின்னு போட்டு திமுகவை பங்கம் பண்ணிட்டு வராங்க. தேர்தல் நெருங்க நெருங்க திமுகவோட பொய் வாக்குறுதிகளை மக்கள் மத்தியில தோலுரிச்சு காட்ட வேண்டியது ஒவ்வொரு தமிழனோட கடமையா மாறி இருக்கு. இந்த தகவல்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. நன்றி, ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம். அடுத்து இன்னொரு விஷயத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். நம்முடைய bharath first சேனலுக்கு நீங்க பேராதரவை, மிகப்பெரிய ஆதரவை கொடுத்துட்டு வரீங்க. எல்லாருக்குமே நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நம்முடைய சேனலுக்கு அடுத்த கட்ட வளர்ச்சிக்காக ஒரு கேமரா, இப்போ நம்ம வந்து மொபைலில் தான் ஷூட் பண்ணிட்டு இருக்கோம் அந்த வீடியோக்கள் எல்லாமே, ஒரு கேமரா, ஒரு சிஸ்டம் இதெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். நீங்கள் அதுக்கு பங்களிப்பாக ஏதாவது உதவி பண்ண நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜிபே நம்பர், அக்கௌண்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். நன்றி, ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.